நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு, T N T E T paper one and paper two. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த T N T E T என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிஆர்பியினுடைய அடுத்த நோட்டிபிகேஷன், அடுத்த அறிவிப்பாக இருக்கக்கூடிய தேர்வாக அறியப்படுகிறது. ஸோ மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு என்பது எதிர்பார்க்கலாம்ங்கிற சூழ்நிலையானது நிலவி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த T N T E T paper one paper டூங்கிறது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அது மட்டும் இல்லாம இதற்கு காலி பணியிடங்கள் என்பது கிடையாது. அதே மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்தினால் நடத்தப்படுவது என்பது மிக எளிமையான தேர்வு. ஏன்னா ஒரு ஆண்டிற்கு ஒரு ஆண்டு இருக்குதுன்னா ஒரு ஆண்டிற்கு இரண்டு முறை இந்த தேர்வானது நடத்தப்பட வேண்டும் என்பது விதியாக இருக்கிறது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த தேர்வானது அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக தற்பொழுது நடத்துவதற்கான வாய்ப்புகளானது அதிகபட்சமாக இருக்கிறது. ஸோ இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறதுனால டிஆர்பியின் சார்பாக மிக விரைவில் இதை நடத்தப்படும் என்பது தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஏன்னா இதற்கு எந்தவித கேஸும் கிடையாது, இதற்கு காலி பணியிடங்களை கணக்கெடுக்கணும் கிடையாது, இதற்கான சிலபஸ்ங்கிறது கிடையாது. கடந்த முறை நடைபெற்ற தேர்விலேயே சிலபஸ் மாத்தி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த சிலபஸை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறைகள் எல்லாமே உருவாக்கி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இரண்டு வழிமுறைகள். ஒன்று பேப்பர் ஒன் தாள் ஒன்று, எண்ணி ஒன்று தாள் இரண்டு பேப்பர் டூ. இந்த தாள் ஒன்று தாள் இரண்டு எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சதான். டிஎன்டிஇடி இல்ல வந்து பாத்தீங்கன்னா டிடிஎட் முடிச்சவங்க தாள் ஒன்றையும், அதே மாதிரி பிஎட் படித்தவர்கள் பிஏ பிஎட், அதே மாதிரி பிஎஸ்சி பிஎட் இளங்கலை சொல்லுவோம், சரிங்களா? யூஜி வித் பிஎட் இருக்கக்கூடியவர்கள் தாள் இரண்டு எழுதலாம். ஸோ இதற்கான சிலபஸ் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும்ங்கிறது இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய பாட புத்தகம். ஸோ தாள் இரண்டு என்பது அதே தேர்டுலேயே நம்ம எடுத்துக்கலாம், எடுத்துட்டு டுவெல்த்து வரைக்கும். ஸோ தற்பொழுது உருவாக்கி இருக்கக்கூடிய கல்விக் கொள்கையில உங்களுக்கு இந்த T N T E T என்பது பள்ளி பாட புத்தகம் என்பது சார்ந்து இல்லாம இனியும் அதிகப்படியான தகவல்களை ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வினாத்தாள் வடிவமைப்பானது கடினமானதாக இருக்கணும், அதிகப்படியான தகவல்கள் ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கணும்னு சொல்லி பரிந்துரையானது செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில இந்த தாள் ஒன்று தாள் இரண்டுங்கிறது அதிகபட்சமாக இந்த பாட புத்தகத்தோட அதுக்கு ரிலேட்டடான தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த டெட் எக்ஸாம்ல பாஸ் ஆகிற பட்சத்துல அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு காலகட்டங்கள்ல உங்களுக்கு பணி நியமனம் செய்வதற்கான போட்டித் தேர்வுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குங்கிறது தற்பொழுது எல்லாருமே அறிந்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இதுதான் உங்களுக்கு பேசிக்கான விஷயம். ஸோ இதுல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த டெட் எக்ஸாமிற்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கான study material question bank, so ஒவ்வொரு பாடப்பிரிவு வாரியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ முதல்ல நம்ம எழுதக்கூடிய தேர்வு என்று பார்த்தோம்னா சைக்காலஜி. ஸோ இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். ஸோ கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல். ஸோ அதே மாதிரி வந்து இந்த T N T E T paper one paper டூவை எதிர்கொள்வதற்கு ஏதுவாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஓட பேங்க் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ மூன்றாவதாக நம்மளுக்கு முந்தைய ஆண்டு வினாக்களை உள்ளடக்கிய, ஏன்னா டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் முந்தைய ஆண்டு வினாக்கள் எந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, எந்த டாபிக்ல இருந்து அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அது நம்மளுக்கு மிக முக்கியமானது. டிஆர்பி பேட்டர்ன்ல நம்மளுக்கு வினாக்களை எதிர்கொள்வது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆயிரத்தி முன்னூற்றி இருபது கொஸ்டின் ஆன்சரை உள்ளடக்கிய பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், சைக்காலஜிக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். முதல் பாடமாக இருக்கக்கூடியது இந்த சைக்காலஜில நம்ம எதிர்நோக்கக்கூடிய வினாக்கள் முப்பது வினாக்கள். இந்த முப்பது வினாக்களையுமே எதிர்நோக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நம்ம study material ten thousand question and answer, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லி இந்த டெட் எக்ஸாமிற்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இரண்டாவது பாடமாக இருக்கக்கூடியது தமிழ். சைக்காலஜியை தொடர்ந்து நம்ம எடுக்கக்கூடியது தமிழ். இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இந்த முப்பது கொஸ்டினுக்கான நம்ம ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ஒன் லைன்ல நம்ம நினைச்சிரோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு இலக்கணம் தனியாக நம்ம என்ன செய்றோம், ஒரு புக்லெட் ப்ரொவைட் பண்றோம். இலக்கணத்திற்கு அடுத்து மொழித்திறன் பயிற்சி.
மொழி திறன் பயிற்சிக்கு ஒரு புத்தகம், இலக்கணத்துக்கு ஒரு புத்தகம், மொழி திறன் பயிற்சிக்கு ஒரு புத்தகம், ஆறு டு எயித்து இருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கு ஒரு புக்கு, நைன்த்து டென்த்துக்கு ஒரு புக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு ஒரு புக்குன்னு சொல்லி டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வால்யூம், இலக்கணம் ஒன்று, மொழித்திறன் இரண்டு, அதே மாதிரி சிக்ஸ்த்து டு எயித்து ஒரு புக்லெட்டு மூன்று, நைன்த்து டு டென்த்து நாலு, லெவன்த் அண்ட் டுவெல்த்து அஞ்சு. மொத்தம் தமிழை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் ஐந்து வால்யூம் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். இந்த ஐந்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போக நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய question and answer question bank உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதை அப்படியே நீங்க பயன்படுத்துற பட்சத்துல வேற எதையுமே நீங்க என்ன செய்யக்கூடாது, பார்க்க வேண்டியதுல. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம என்ன செய்றோம், சேகரித்து இதுல உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். தமிழை பொறுத்த வரைக்கும் எட்டாயிரம் வினாக்களும் நம்ம என்ன செய்றோம், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் சரிங்களா. ஸோ இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு தமிழ், அதே மாதிரி English, maths, science, social, so இதை ஃபுல்லா உள்ளடக்கிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு புக்லெட்டா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா மூன்று பேட்டர்ன் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி question bank, previous year question சொல்லி ஒரு புக்லெட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், மூன்றாவதாக நீங்க எதிர்நோக்கக்கூடிய பாடம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கில பாடம் சரிங்களா. ஸோ ஆங்கிலம் நம்மளுக்கு மிக முக்கியமானதானது, மேத்தமெட்டிக்ஸ், சாரி இங்கிலீஷ் சரிங்களா. ஸோ இந்த இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஃபுல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து நம்ம என்ன செய்றோம், அடுத்து கொஷின் பேங்க் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது இங்கிலீஷுக்கானது. நம்ம இந்த இங்கிலீஷ் பேங்க்ல இந்த சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு இந்த கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு யூஸா இருக்கும். அதே மாதிரி எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும் அதனுடைய கான்செப்டும் இந்த கொஸ்டின் பேங்க்ல நம்ம என்ன செஞ்சிருப்போம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஆகவே ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணக்கூடிய பகுதி இதுதான் சரிங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு sixth, seventh, eighth, ninth, tenth, eleventh and டுவெல்த்துன்னு எல்லாத்தையுமே கான்செப்டா உருவாக்கி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த study material sixth, eighth, ninth, tenth எல்லாமே சேர்த்து உங்களுக்கு டோட்டலா நான்கு வால்யூம் உள்ளடக்கியதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்கோட சேர்த்து நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இது ஆங்கில பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு எப்படி ஒர்க் அவுட் பண்ணணுங்கிற தியரியோட கொஸ்டின் பேங்க் அதற்கான ஆன்சர் இருக்கும். இது ஆங்கிலத்திற்கும். அடுத்து மேத்தமெட்டிக்ஸ் சப்ஜெக்ட், சரிங்களா? பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் மேத்தமெட்டிக்ஸ் சப்ஜெக்ட் இருக்கும். அதே மாதிரி இவிஎஸ் இருக்கும், என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ். ஸோ அந்த இவிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு fourth standard science, social science, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயித்து ஸ்டாண்டர்டு வரைக்கும், சரிங்களா? சம்டைம்ஸ் வந்து டென்த்தோட கான்செப்டும் நம்ம என்ன செஞ்சிருப்போம், இதில் கிரியேட் பண்ணியிருப்போம் இவிஎஸ்க்கு. இதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? சயின்ஸ் அண்ட் சோசியலை ஃபுல்லாக கவர் பண்ணி இவிஎஸ்ன்னு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதே போல் வந்து உங்களுக்கு என்ன செய்றோம், கொஷின் பேங்க் ஒவ்வொரு பாடம் வாரியாக, அதுதான் இதுல இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இவிஎஸ்ங்கிறது உங்களுக்கு டோட்டலா முப்பது கொஸ்டின், இந்த முப்பதையுமே நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு பாடம் வாரியாக ஒவ்வொரு பாடத்திற்கும் குறைந்தது அறுபது வினாக்கள்ல இருந்து அந்த பாடத்தினுடைய தகவல்கள் எவ்வளவு இருக்கோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொஸ்டின் பேங்க் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இவிஎஸ்க்கு. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்யூஷனோட ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் ஆனது சொல்யூஷனோட மேத்தமெட்டிக்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ அது போக கொஷின் பேங்க் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு question bank plus study material, அந்த மெட்டீரியலை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இந்த கொஷின் பேங்கை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு பகுதியுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கான்செப்ட் முடிஞ்சிருது. ஃபர்ஸ்ட் சைக்காலஜி முப்பது மார்க்கு, அதற்கான டோட்டலாக நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் இதற்கு முப்பது மார்க்கு. அதே மாதிரி இங்கிலீஷ் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதற்கும் பார்த்துட்டோம். இங்கிலீஷ்க்கு அடுத்து மேத்தமெட்டிக்ஸு, சரிங்களா, முப்பது. மேத்தமெட்டிக்ஸ்க்கு அடுத்து இவிஎஸ் முப்பது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நூற்றம்பது கொஸ்டின் உங்களுக்கு பேப்பர் ஒன்றுக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், டோட்டலாக வந்து நம்ம என்ன செய்யறோம், தேர்டு ஸ்டாண்டர்ட்ல இருந்து மேக்சிமம் தேர்டு இல்லை ஃபோர்த்து இந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து மேக்சிமம் தேர்டுலேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல் பேப்பர் ஒன்னாக. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த்து வரைக்கும், சரிங்களா? டுவெல்த்து வரைக்கும் பேப்பர் டூ, சரிங்களா? ஸோ இதனுடைய கான்செப்டை நீங்க என்ன செஞ்சுக்கணும், தெளிவா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் பேங்க் நம்ம பேப்பர் ஒன்னுக்கு கொடுத்துறோம். பேப்பர் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த்து வரைக்கும். இதுல காமனா வந்து தமிழ், அதே மாதிரி இங்கிலீஷ், சரிங்களா? தமிழ், English, Psychology. So இது வந்து பார்த்தீங்கன்னா காமனா எல்லாத்துக்குமே ஒன்னா வந்துடும். சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம ஒமிட் பேப்பர் ஒன்றுக்கும் பேப்பர் டூக்கும் காமனாகவே உங்களுக்கு வரக்கூடியது. அதே மாதிரி பேப்பர் டூ எழுதக்கூடியவங்களுக்கு காமனா இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இதை நீங்க ஃபுல்லா படிச்சுட்டீங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கும் பேப்பர் டூக்கும் யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு கான்செப்டா நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு தமிழ், இங்கிலீஷ், Psychology இது காமனா நம்ம என்ன செஞ்சிரோம் உங்களுக்கு கொடுத்துறோம். நீங்க அப்படியே இதை என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இது போக பேப்பர் ஒன்னுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது மேத்தமெட்டிக்ஸ் வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவிஎஸ் வரும். சரிங்களா? ஸோ மேத்தமெட்டிக்ஸ், இவிஎஸ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடியதாக, இவிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எயித்து ஸ்டாண்டர்ட், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டென்த்து ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய அளவுக்கு பேப்பர் ஒன்றுக்கு கொடுத்துரும். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சயின்ஸ் குரூப்பு, அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் நீங்க அறுபது கொஸ்டின் என்ன செய்யணும், எழுதக்கூடிய அளவிற்கு உங்களை தயார் செஞ்சுக்கணும். கொஸ்டின் வரும். அதே மாதிரி சோசியல் டிபார்ட்மெண்ட், இது யார் யாருக்குன்னா நம்மளுக்கு சோசியல் எடுத்து படித்தவங்களுக்கு, அதே மாதிரி தமிழ் எடுத்து படித்தவங்களுக்கு, இங்கிலீஷ் மேஜர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு. ஸோ இவங்க மூணு பேர்த்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அறுபது கொஸ்டின் சோசியல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. சோசியல்னு சொல்லும் போது உங்களுக்கு ஹிஸ்டரி, அதே மாதிரி பாலிட்டி வந்துடும், ஹிஸ்டரி வந்துடும், பாலிட்டி வந்துடும், எக்கனாமிக்ஸ் மெயினா இருக்கக்கூடிய, சரிங்களா? எக்கனாமிக்ஸ்க்கு அடுத்து ஜியாகிரபி. ஸோ இந்த நான்கு பேட்டர்னும் உங்களுக்கு வரக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களுக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்ல ஒவ்வொரு பாடம் வாரியாக ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸா கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து Question Bank, சரிங்களா? Question Bank வந்து பாத்தீங்கன்னா இந்த சோசியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோர்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருபதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஹிஸ்டரி, பாலிட்டி, Economics, Geography எல்லாத்தையுமே சேர்த்து இருபதாயிரம் கொஸ்டின், அதற்கான ஆன்சர். இதனை தொடர்ந்து நம்ம என்ன செய்யறோம், சயின்ஸ் அண்ட் மேக்ஸுக்கு மேக்ஸுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே நம்ம பேப்பர் ஒண்ணுக்கு கொடுத்துறோம். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இதே ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் லெசன் வைஸா வந்து பாத்தீங்கன்னா twenty five thousand question twenty five thousand question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு பாடம் வாரியாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். அப்ப சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் எந்த அளவுக்கு நீங்க படிக்கணும், சோசியல் சயின்ஸ் எந்த அளவுக்கு படிக்கணும், படிச்சு நீங்க தேர்வு எழுதுவதற்கு ஏதுவாக ஸ்டடி மெட்டீரியலும் நம்ம ப்ரொவைட் பண்றோம், கொஸ்டின் பேங்க்கும் ப்ரொவைட் பண்றோம்.
ஸோ இதற்கான சாம்பிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல, சரிங்களா, SUBHI LEGENDRY EDUCATION சொல்லி நீங்க பிளே ஸ்டோர்ல போய் என்ன செஞ்சுக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் நம்மளுடைய ஆப்பை. அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருக்கோம். அதை இன்ஸ்டால் பண்ணி ப்ராசஸ் முடிச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஹோம்னு ஒரு பேஜ் இருக்கும். அதே மாதிரி பேஜஸ் இருக்கும். அதுக்கடுத்து ஸ்டோர்னு ஒரு பேஜ் இருக்கும். இந்த ஸ்டோருங்கிற பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய மெட்டீரியல் எல்லா தேர்விற்கும் நீங்க டிஎன்டிஇடி, பிஇஓ, அதே மாதிரி UGTRB, PGTRB, TET exam, so எல்லாத்துக்குமே ஒன் பை ஒன்னா கிட்டத்தட்ட எண்பதற்கும் மேற்பட்ட ஆன்லைன் புத்தகங்கள், Question Bank அதில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்துருக்கோம். ஒன் பை ஒன்னா டெட் எக்ஸாமுக்கு என்ன கொடுத்துருக்கோங்கிறத நீங்க ஃபாலோ பண்ணி அதுலேயும் சாம்பிள் கொடுத்துருப்போம். அந்த சாம்பிளை பயன்படுத்திக்கிட்டு தேவைங்கிற பட்சத்துல நீங்க மொபைல் ஆப்ஸ்லேயே வாங்கிக்கலாம். ஜிஎஸ்டியோட உங்களுக்கு பே பண்ற மாதிரி இருக்கும். நீங்க கூகுள் பே, போன்பேல பே பண்ற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த ஜிஎஸ்டியை கழிச்சுட்டு பே பண்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தகவலுமே அந்த மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருக்கோம். மேலும் சந்தேகங்கள் உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் இருக்கிற பட்சத்துல ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த எண்ணிற்கு நீங்க தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்னாலும் சரி, கால் பண்றதாலும் சரி, இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டெட் எக்ஸாமிற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி வந்து உங்களுக்கு question bank, previous year questions, so இது மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ங்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உங்களுக்கு ஒவ்வொரு பேஜா உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, எக்ஸாம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு புது சிலபஸ் அப்பதான் என்ன செஞ்சிருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ங்கிறது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதுல பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, பன்னெண்டு செட்டு கொஸ்டின். சரிங்களா? ஒரு கொஸ்டினுக்கு நூத்தி ஐம்பது வினா விடைகள் ஒரு செட்டு கொஸ்டின். அப்போ பன்னெண்டு செட்டு கொஸ்டின் உங்களுக்கு பேப்பர் ஒண்ணுக்கு. அதே மாதிரி பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் மேஜருக்கு, சயின்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் இதற்கு வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு செட்டு கொஸ்டின். ஒரு செட்டு கொஸ்டின் வந்து நூத்தி ஐம்பது வினாக்கள்னா பதிமூணு செட்டோட வினாக்கள் எவ்வளவுங்கிறத நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, பாத்துக்கலாம். ஆயிரத்தி எண்ணூறு வினாக்கள் வரைக்கும் வரும். சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதே மாதிரி paper two social social sorry சோசியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு செட்டு கொஸ்டின். சரிங்களா? பன்னெண்டு செட்டு இருக்கும். ஒரு செட்டுக்கு நூத்தி ஐம்பதுங்கும் போது பன்னெண்டு செட்டு is equal to எவ்வளவுங்கிறத நீங்க என்ன செஞ்சுக்கலாம், கான்செப்டா பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இது ஆயிரத்தி எண்ணூறு, இது ஒரு ஆயிரத்தி எண்ணூறு. சரிங்களா? டோட்டலா முப்பத்தி ஏழு செட்டு கொஸ்டின். சரிங்களா? ஸோ இது பேப்பர் ஒன்னுக்கு நீங்க படிக்கிறீங்களா, இந்த பன்னெண்டு செட்டு புக்லெட்டை வாங்கிக்கலாம். பேப்பர் டூக்கு படிக்கிறீங்களா, ஸோ இந்த பதிமூணு செட்டை நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி நான் பேப்பர் டூ சோசியலுங்கிற பட்சத்துல இதை வாங்கிக்கலாம். நான் டோட்டலா எல்லாமே எனக்கு வேணுங்கிற பட்சத்துல மூணையும் சேர்த்தும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இதுல இருந்து சைக்காலஜியை மட்டும் நம்ம தனியா எடுத்து அதை என்ன செஞ்சிருக்கோம், ஒரு புக்லெட்டை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ சைக்காலஜிங்கும் போது நீங்க மூணுலையும் இருக்கக்கூடியதை பயன்படுத்துற மாதிரி இருக்கும். அதனால சைக்காலஜிக்கு மூணையுமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், கவர் பண்ணிட்டோம். ஸோ இந்த டெட் எக்ஸாமிற்கு நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் இதுதான். இது போக உங்களுக்கு Test batch பயிற்சி வகுப்புன்னு ஒன் பை ஒன்னா அடுத்து ப்ரொவைட் பண்ண போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டெட் எக்ஸாம்ல வெற்றி பெற்று இருபத்தைந்து இருபத்தி ஆறுல வரக்கூடிய நியமன தேர்விற்கு தயாராகி பணிக்கு செல்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பானது உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.